அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஏந்தி இருக்கின்ற இந்த மெழுகுத்திரி இருளை அழித்து ஒளியை கொடுப்பது போல நம்முடைய வாழ்வில் இருக்கின்ற பாவம் சாபம் என்கின்ற இருளை அழித்து ஆண்டவருடைய ஒளிமயமான ஊடுருவுதலால் நம்முடைய மனதிலே இருக்கின்ற பாவங்கள் அனைத்தும் போக்கப்பட்டு நாம் நல்வாழ்வு வாழ்வதற்கு இறைவனின் துணை இருப்பு நம்மோடு இருப்பதற்காக இந்த வேளையிலே நாம் ஜெபிப்போம்.
லைட்டாக கிட்ட போக சொல்கிறா, ஆடியோ கேட்கல.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம் கூறுவது இதுதான்: என் பார்வையில் நீ விலையுயர பெற்றவன், என் பார்வையில் நீ மதிப்பு பெற்றவன். எப்பொழுது நம்மையே நாம் கடவுளுக்கு அர்ப்பணிக்கின்றோமோ அப்பொழுது நாம் விலையேற பெற்றவர்களாக, இந்த சமுதாயத்திலே மதிக்க பெற்றவர்களாக உருமாறுகிறோம். கடவுள் நம்மை உருமாற்றுவார். ஒரு நாள் ஒரு மனிதன் கடவுளிடம் அடிக்கடி சென்று தொந்தரவு செய்வானாம். கடவுளே, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கிறேன், என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலையே, ஏதாவது வழிகாட்டு கடவுளே அப்படின்னு சொல்றான். அடுத்த நாள் போய் அவன் கேட்கிறான், ஆண்டவரே, நான் லாட்ரி சீட்டில் எனக்கு அதிகமாக காசு கிடைக்கணும், எனக்கு ஒரு லட்ச ரூபா கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக அதில் பாதியை உமக்கு காணிக்கையாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி செம செஞ்சானாம். அவனுடைய ஜெபத்திற்கு கடவுள் பதில் கொடுக்கல. ரெண்டாவது நாள், மூணாவது நாள், தொடர்ந்து ஒரு வாரமா இதே கேள்வியை தான் கடவுள்கிட்ட கேட்டு ஜெபிச்சுட்டே இருந்தான். நான் எனக்கு லாட்ரி சீட்டில் ஒரு லட்ச ரூபா கிடைச்சிச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபா உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு. கடவுளுக்கு கோபம் வந்துருச்சு. அட முட்டாளே, ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறியே, நீ முதல்ல லாட்ரி சீட்டு வாங்கினியா அப்படின்னு கடவுள் அவனை கேள்வி கேட்டார். ஐயோ, நான் லாட்ரி சீட்டு வாங்கலையே அப்படின்னு சொல்லி ஓடி போய் அவன் என்ன பண்ணிட்டான், லாட்ரி சீட்டை வாங்கிட்டான். பொருத்தனை வச்சிருக்கிறான். ஒரு லட்ச ரூபா கிடைச்சிச்சுன்னா எவ்வளோ கொடுக்கணும், ஐம்பதாயிரம் ரூபா கடவுளுக்கு கமிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காணிக்கை போடணும். அவனு சொன்ன மாதிரி கடவுள் வாக்கு மாறாதார் இல்லையா? ஆனால் என்ன, நாம் நினைப்பது ஒன்று, கடவுள் நினைப்பது இன்னொன்று. இவனுக்கு ரொம்ப அதிகமாக காசு கொடுத்தானா இவன் என்னுடைய வாழ்க்கை தாறுமாறாக போய்விடும் அப்படின்னு சொல்லி இவனுக்கு லாட்ரி சீட்டில் ஐம்பதாயிரம் ரூபாய் இவனுக்கு கிடைக்குது. அவசர அவசரமா ஓடி வர்றான். கடவுளே உமக்கு நன்றி, நான் எப்படி உமக்கு நன்றி சொல்வேன் எனக்கு தெரியாதே, இருந்தாலும் நான் உமக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஓடி வந்துட்டு கடவுள் முன்னாடி முட்டி போட்டு ஜெபம் பண்றான். கடவுள்கிட்ட சொல்றான், நன்றி ஆண்டவரே, என்னுடைய ஜெபத்தை நீர் கேட்டீர். ஆனா ஒண்ணு, நீ உலகத்தை படைத்தவர் அல்லவா, அறிவு நிறைந்தவர் அல்லவா, ஞானம் மிகுந்தவர் அல்லவா, நீ எவ்வளவோ வேலை பண்ணிட்ட தெரியுமா? நான் கேட்டது ஒரு லட்சம் ரூபா, என் கையில வந்தானா ஐம்பதாயிரம் ரூபா உனக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நீ ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு எனக்கு நீ ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி கடவுளுக்கே டிமிக்கி கொடுத்துட்டான். அவன் இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துருக்கணும்ல, ஒரு பத்தாயிரம் ரூபா அது கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்துருக்கணும். ஆனா கொடுக்காம மொத்தமா சுருட்டிக்கிட்டு அவன் வேலையை வந்த வேலை முடிஞ்சிச்சுறான்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிட்டான். அந்த கடவுள் அவனிடம் சொன்ன வார்த்தை என்ன? போய் அந்த லாட்டரி சீட்டை வாங்கு, வாங்குங்கள், வாங்கும் பொழுதுதான் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு கடவுள் உங்களை பார்த்து சொல்கிறார், வாருங்கள். எங்க வரணும்? ஆலயத்திற்கு வாருங்கள். ஆலயத்திற்கு வந்தால்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்கிறார். இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? கடவுள் நமக்கு அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தை தந்து கொண்டிருக்கிறார். எல்லா விதத்திலும் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கின்றார், பாதுகாப்பை கொடுக்கின்றார். நம் ஒவ்வொருவருக்கு குடும்பத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் ஒரு தாய் தன்னுடைய தந்தை தன்னுடைய குழந்தைக்கு செய்வது போல பார்த்து பார்த்து நம்மை நேசித்து அன்பினால் நிரப்பி ஆசிரால் வழிந்தோட செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் அர்ப்பணத்தின் அடையாளமாக நன்றி உள்ளவர்களாக இருப்பதற்கு ஆலயத்திற்கு வந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றோமா? கடவுள் நமக்கு அழகான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். பிறந்த நாளை பிறந்த நாளில் நம்முடைய பிறந்த நாளில நாம் கடவுளுக்கு வந்து இங்கே ஒரு பொறுத்து ஒரு திருப்பலி கருத்தை கொடுத்து, ஆண்டவரே எனக்கு இந்த உலகத்திலே உலகத்தை காண செய்ததற்கு நன்றி, இந்த நாளில்தான் என்னை நீ இந்த உலகத்தில் பிறக்க செய்தாய், அதற்காக நன்றின்னு சொல்லி நீங்கள் ஒரு திருப்பலி கருத்தை கொடுத்து அல்லது இந்த திருப்பலியில பங்கெடுத்து இறைவனுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறீர்களா? உங்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகளுடைய பிறந்த நாளிலே நீங்கள் ஆலயத்திற்கு வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறீர்களா? உங்களுடைய திருமண நாளை நினைவு கூர்ந்து எவ்வளவோ பெரிய சிறப்பான நிகழ்ச்சிகளை எல்லாம் வீடுகளிலே நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதே வேளையிலே உங்களுடைய திருமண ஆண்டு விழாவின் பொழுது ஆலயத்திற்கு வந்து நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தி இருக்கின்றீர்களா?
ஒவ்வொரு ஆண்டும் திரு இருதய ஆண்டவருடைய படத்தை நீங்கள் புதுப்பித்து இருக்கின்றீர்களா? பொதுவாக முன் இதுக்கு முன்பாக இருந்த குருக்கள் சொல்வது உண்டு, ஏதாவது ஒரு விசேஷமான நாளிலே, உங்களுடைய பிறந்த நாளிலோ அல்லது உங்களுடைய திருமண நாளிலோ திரு இருதய ஆண்டவருடைய படத்தை நீங்கள் புதுப்பிக்க வேண்டும். புதியதொரு ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்திற்கு வரும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. எனவே அன்புக்குரியவர்களை, இன்றைய நாளிலே நாம் இயேசுவை இந்த ஆலயத்திலே காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே நாம் இவைகளை பற்றி சற்று சிந்தித்து சிந்திக்க வேண்டும். ஏதோ இந்த உலகத்தில் பிறந்தோம், வாழ்ந்தோம், மடிந்தோம் என்று இல்லாமல் இறைவனோடு இணைந்து வாழ்கின்ற மனப்பக்குவம் நம்மிடம் இருக்க வேண்டும். அதற்காக நம்மையே முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அர்ப்பணம் என்பது நம்மையே முழுமையாக இறைவனுடைய கையிலே ஒப்பு கொடுப்பது. அர்ப்பணம் என்பது நம்மை முழுமையாக மற்றவரிடம் கையளிப்பது. கடவுளே, எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தீர், இந்த வாழ்க்கையிலே எனக்கு தருகின்ற ஆசிர்வாதத்தை உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்படைக்கின்றேன். இதை பராமரிப்பதற்கு உரிய ஆசிர்வாதங்களை, அறிவை, ஆற்றலை, ஞானத்தை, வல்லமையை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி நாம் இறைவனிடம் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் குழந்தைகளையும் எதிர்காலங்களையும் எதிர்காலத்தினுடைய திட்டங்களையும் இறைவனிடம் கொடுக்கின்ற பொழுது இறைவன் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கின்றார். இறைவன் எல்லா நேரத்திலும் எந்த செயல்களை செய்தாலுமே அவர் கடவுளுக்கு தன்னையே அர்ப்பணித்த ஒரு இறைவனாக இருந்திருக்கின்றார். மார்க்கு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என்னுடைய சகோதரரும் சகோதரியும் தாயும் என்று சொல்கின்றார். யார் யாரெல்லாம் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்றார்களோ, கடவுளுடைய திட்டத்தின்படி நடக்க முன்வருகின்றார்களோ அவர்கள்தான் கடவுளுக்கு ஏற்றவர்களாக மாறுகின்றார்கள். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே, நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையினுடைய அலுவல்களிலே அவருடைய வீட்டிலே இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று இயேசு தன்னுடைய தாயையும் தந்தையும் பார்த்து கேட்கின்றார். சிறிய வயதிலேயே இறை அனுபவம் மிக்கவர்களாக, கடவுளுடைய சன்னிதானத்திலே அமர்ந்து ஜெபிக்கக்கூடியவராக, இறை ஞானத்தை பெறுவதற்கு முன்வரக்கூடியவராக இருக்கின்றார். நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள்? உண்மையிலேயே இறை வார்த்தையை கேட்கின்ற தாகம் இருக்கின்றதா? உங்களுடைய வீடுகளிலே நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் இந்த இறை வார்த்தையை எடுத்து படிக்கின்றீர்களா? இந்த இறை வார்த்தையை தியானிக்கின்றீர்களா? நீங்கள் தனிமையிலே இருக்கின்ற பொழுது, குழப்பமான சூழ்நிலையிலே எந்த ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று தெரியாமல் இருக்கின்ற பொழுது, இந்த இறை வார்த்தையை புரட்டி பார்க்கின்ற பொழுது அங்கே இயேசு வார்த்தையான வடிவத்திலே தூய ஆவியானுடைய வல்லமையால் உங்களோடு பேசுவார். உங்களுடைய குழப்பமான மனநிலையிலிருந்து உங்களுக்கு விடுதலையை தருவார். யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே, நான் என் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். தந்தையும் இறைவனையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கின்ற பாலமாக ஜெபம் இருந்திருக்கின்றது. நாம் ஆலயத்திற்கு வந்து ஜெபிக்கின்ற பொழுது நாமும் இறைவனும் ஒன்றர கலக்கின்றோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வருகின்றது என்றால் அந்த நேரத்திலே கடவுள் நம்மை சும்மா விட்டு விட மாட்டார். நம்மோடு அவர் இருந்து நம்மை வழிநடத்துவார். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே நாம் அர்ப்பணத்தின் விழாவை கொண்டாடுகின்ற வேளையிலே ஏன் இந்த திருவிழாவை கொண்டாடுகின்றார்கள், இதனுடைய வரலாற்று பின்னணி என்பதை நாம் இன்றைய நாளிலே சிந்திக்க இருக்கின்றோம். மோசேயினுடைய சட்டப்படி ஒரு குடும்பத்திலே ஒரு ஆண் குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தையை ஏழு நாட்கள் விலக்கி வைத்துவிட்டு எட்டாவது நாளிலே அந்த குழந்தைக்கு உரிய விருத்த சேதனத்தை செய்வார்கள். ஆனால் அந்த குழந்தையை பெற்றெடுத்த அந்த தாய் முப்பத்தி மூன்று நாட்கள் தீட்டுப்பட்டவராக ஒதுக்கி வை வைக்கப்படுவார், அந்த இரத்த தீட்டிலிருந்து மீண்டு வருவதற்காக. இதே போல ஒரு குடும்பத்தில் பெண் குழந்தை பிறந்து விட்டால் அது இரண்டு மடங்காக, இது இரண்டு வாரங்கள் தனிமையாக்கப்பட்டு மேலும் அந்த குழந்தையை பெற்றெடுத்த அந்த தாய் அறுபத்தி ஆறு நாட்கள் இரத்த தீட்டு கழித்து அதன் பிறகு கோயிலிலே காணிக்கையாக ஒப்பு கொடுப்பார்கள். ஒரு ஆண்டு முடிந்த பிறகு இந்த கோயிலில் காணிக்கையாக கொடுப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சம்பிரதாயம், ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி. இவர்களால் முடிந்தால் இவர்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப ஒரு ஆட்டுக்குட்டியை இவர்கள் காணிக்கையாக கொடுப்பது வழக்கம். இது ஒரு எரிபலியின் அடையாளமாக கொடுக்கின்றார்கள். அதே நேரத்திலே இவர்கள் வசதி இல்லை என்றால் ஏதோ ஒரு புறா குஞ்சு, இரண்டு புறா குஞ்சுகளையோ காட்டு புறாக்களையோ இவர்கள் காணிக்கையாக பாவம் போக்குகின்ற பலியாக ஒப்பு கொடுப்பார்கள். இப்படி இவர்கள் தங்களுடைய பாவங்களுக்காக பரிகாரமாக தீட்டு போக்குவதற்காக இங்கே ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. நாம் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம், இஸ்ரேல் மக்கள் எகிப்திலே அடிமையாக கிடக்கின்ற பொழுது மோயிசன் என்கின்ற விடுதலை வீரன் வழியாக இந்த மக்களை காப்பாற்றி வர வேண்டும் என்று கடவுள் நினைக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற பார்வோன் மன்னன் தயங்குகின்றான். இந்த மக்களை அனுப்பிவிட்டால் அடிமை வேலை செய்வதற்கு நமக்கு யாரும் இல்லையே, கொத்தடிமைகளாக உழைப்பதற்கு யாரும் இல்லையே என்று தயங்கிய பொழுது கடவுள் பத்து வாதைகளை ஒன்றன் பின் ஒன்றாக அனுப்பி அவனை சித்தவர் சித்திரவதை செய்து அங்கே சீர்குலைந்து சீர்குலைந்து கிடந்த அந்த எகிப்து தேசத்தில் வாழ்ந்த இஸ்ரேல் மக்களை அழைத்து வருவதை பார்க்கின்றோம். அந்த பத்து வாதைகளில் ஒன்றுதான் ஆண் குடும்பத்தில் இருக்கின்ற முதல் ஆண்மகன்களுடைய உயிரை கொல்லுதல். எந்த வீடுகளிலே இந்த ஆட்டினுடைய இரத்தமானது தெளிக்கப்பட்டதோ அங்கே ஆவியானவர் கடந்து செல்கின்ற பொழுது இந்த இரத்தம் இயேசுவுக்குரியது, இந்த இரத்தம் கடவுளுக்கு உரியது, இது ஆண்டவருக்கு உரியது என்பதை அடையாளம் கண்டுவிட்டு அங்கே கடந்து செல்கின்றார். ஆனால் இரத்தம் தெளிக்கப்படாத எல்லா வீடுகளிலும் இருக்கின்ற தலைமகன்களுடைய உயிரானது எடுக்கப்படுகின்றது. இதன் அடையாளமாக இயேசுவில் பிரியமானவர்களே, எந்த கால்நடையாக இருந்தாலும் சரி, எந்த மனித உயிராக இருந்தாலும் சரி, அதிலிருந்து வருகின்ற முதல் உயிரானது கடவுளுக்கு உரியது என்பதை எண்ணாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே தெள்ள தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றது. இன்று நாம் எல்லோரும் நம்முடைய குடும்பத்திலே தலைமகன்களாக, குடும்பத்திற்காக உழைப்பவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வருமானத்தை பெருக்குவது மட்டும் நம்முடைய வேலை அல்ல, மாறாக நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்றால் நம்மை முழுவதுமாக கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் உங்களுடைய குழந்தைகளை ஆலயத்திற்கு அழைத்து வர வேண்டும். ஆலயம் என்பது இறைவன் உரைகின்ற இடமாக இருக்கின்றது, இறைவன் பேசுகின்ற தளமாக இருக்கின்றது. நாம் கவலையோடு இந்த ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது தூய ஆவியானவர் நம்மீது வந்து இறங்கி தங்குவதால் நாம் ஒவ்வொருவரும் புனிதமாக்கப்படுகின்றோம். அடுத்த நாளுக்குரிய வேலைகளை செய்வதற்கு உரிய ஆற்றலையும் ஆசிரியும் ஆண்டவர் நமக்கு தருகின்றார். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நாம் கொண்டாடுகின்ற விழாக்களை பலவிதங்களிலே சொல்வார்கள். அன்னையும் அன்னை மரியாவினுடைய தூய்மை சடங்கு என்று இந்த விழாவை கொண்டாடுவார்கள். ஏனென்றால் இந்த முப்பத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு அன்னை மரியாள் கோயிலுக்கு வருகின்ற பொழுது அன்னை மரியாளை அங்கே தூய்மைப்படுத்துகின்ற சடங்குகள் செய்து ஆலயத்திற்குள்ளே அழைத்து வருகின்றார்கள். அதே வேளையிலே ஆண்டவரும் ஆண்டவர் சிமியோனையும் அன்னாவையும் சந்திக்கின்ற ஒரு விழாவாக கிரேக்கர்கள் கொண்டாடுகின்றார்கள். அதே வேளையிலே அமெரிக்கர்கள் இறைமகன் இயேசு ஆலயம் வருகின்ற விழா என்று இன்றைய நாளை கொண்டாடுகின்றார்கள். இயேசுவில் பிரியமானவர்கள், ஏன் இந்த விழா மிகவும் பிரபலமாக கொண்டாடப்பட்டது என்றால், கொன்ஸ்தாந்தினோபிள் என்கின்ற இடத்திலே பிளேக் நோயானது அதிகமாக பரவி கிடந்த அந்த வேளையிலே, இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற இந்த மருத்துவத்தின் உச்சம் கண்ட நாட்களில் இருக்கின்ற மருந்துகள் போல அன்றைய நாட்களிலே கிடையாது. ஏதோ ஒரு பிளேக் நோய் வந்துவிட்டால் அங்கே இருக்கின்ற சமுதாயத்தில் இருக்கின்ற எல்லோரும் கொத்து கொத்தாக மடிந்து போவார்கள். இது நமக்கும் தெரியும். நம்முடைய சமகாலத்திலே கொரோனா என்கின்ற தொற்று வந்து பல உயிர்களை காவு வாங்கியது. இன்றும் அந்த வடுக்கள் நம்முடைய உள்ளத்திலிருந்து மறையாமல் இருக்கின்றது. அதுபோல மக்களை சித்திரவதை செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் பேரரசர் முதலாம் ஜஸ்டின் அவர் எல்லா மக்களையும் நீங்கள் உங்களையே கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுங்கள் என்று சொல்லி கிழக்கு ஐரோப்பிய தேசத்திலே இந்த விழாவை சிறப்பாக கொண்டாட அவர் அழைப்பு விடுத்தார். அதன் நிமித்தமாக ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு எப்படியெல்லாம் உதவிகள் செய்ய முன்வருவாளோ அதுபோல ஆண்டவர் நமக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்ய முன்வருவார். எப்பொழுது நம்மை நாம் கடவுளுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நாம் முழுவதுமாக நம்மையே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் பிரமாணிக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் இருப்பதும் இயங்குவதும் இறைவனால் தான். நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற எல்லா ஆசா பாசங்களும் நாம் செய்து கொண்டிருக்கின்ற வேலைகள் எல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு சிறிய பிச்சை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நெப்போலியன் மிகப்பெரிய போர் வீரன். அந்த நெப்போலியனுடைய பணியாட்களிலே ஒருவன் அவனுடைய அவனுடைய படையில் இருந்த ஒருவனுக்கு குண்டடிபட்டு விட்டது. அந்த படை வீரரை ஒரு மருத்துவர் வந்து அங்கே அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கின்றார். மயக்க மருந்து எதுவுமே கொடுக்க முடியாத சூழ்நிலை. மறு அங்கே அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே இவன் சொல்கிறான், அவனுடைய இதயத்தை கிழித்து கத்தியை வைத்து அந்த குண்டை தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுது இவன் அந்த மருத்துவரை பார்த்து சொல்கின்றான், ஐயா சிறிது கவனமாக இருங்கள், அவனுக்கு வலிக்கப் போகிறது என்று சொல்லி. யார் அவன்? நீதானே, உன்னுடைய இதயம் தானே என்று கேட்ட பொழுது அவன் சொல்கிறான், என்னுடைய உயிர், உயிர் மூச்சு, என்னுடைய ஆன்மா, என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னுடைய மாவீரன் நெப்போலியன் தான். அங்கே என்னுடைய மாவீரன் நெப்போலியன் என்னுடைய இதயத்திலே குடிகொண்டு இருக்கிறான், அவனுக்கு வலிக்கப் போகின்றது. எனவே நீங்கள் சீராக மெதுவாக இந்த அறுவை சிகிச்சையை செய்யுங்கள் என்று. எவ்வளவு மிகப்பெரிய பிரமாணிக்கம், எவ்வளவு மிகப்பெரிய வல்லமை நிறைந்த வார்த்தை, அவனுடைய அர்ப்பணிப்பு அவனுடைய வாழ்விலே பிரதிபலித்தது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய இதயத்திலே இறைவன் குடிகொண்டிருக்கின்றார். நம்முடைய இதயத்தில் இறைவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நாம் ஒவ்வொருவரும் இந்த ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது அர்ப்பணிப்பின் மக்களாக இருக்க வேண்டும். நாம் சின்னம் சிறிய தவறு செய்கின்ற பொழுதெல்லாம் நம்முடைய இதயத்தில் குடிகொண்டிருக்கின்ற இறைவனுக்கு எதிராக செய்கின்றோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எல்லாரும் இன்னைக்கு பூசைக்கு வர்றோம். எத்தனை மணிக்கு பூசை? எத்தனை மணிக்கு பூசை? ஏழரை மணிக்கு. போன வாரமே சொல்லி இருந்தோம், ஏழரை மணிக்கு மெழுகுத்திரியை கையில் எடுத்து இது ஒரு அர்ப்பணத்தின் விழா, இது நம்மளையே முழுவதுமாக காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்ற விழா. எனவே சிற்றாலயத்திலிருந்து பவனியாக வருவோம்னு சொல்லும் பொழுது எத்தனை பேர் நீங்கள் முழு முயற்சியோடு வந்தீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாரத்தில் ஒரு நாள் திருப்பலிக்கு வர்றீங்க, ஞாயிற்றுக்கிழமை கடன் திருநாள். இந்த கடன் திருநாளில் ஏழரை மணிக்கு நான் இங்கே இருக்கிறேனா அப்படின்னு எத்தனை பேரால் சொல்ல முடியும்? மனசாட்சிக்கு பயந்து சொல்லுங்க. நீங்க பாருங்களேன், லைவ் டிவி எல்லாரையும் அப்படி இது பண்ணும் பொழுது காணிக்கையாக பவனியாக வந்தவர்கள் மிகவும் சொற்பம். இன்னைக்கு நீங்க ஒரு வெளியூருக்கு பயணம் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணிட்டீங்க, சரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் தானே கொஞ்சம் லேட்டாக போகலாம் அப்படின்னு நீங்கள் போனால் உங்களுக்காக காத்திருப்பாங்களா? கடவுள் உங்களுக்காக காத்திருக்க கூடாது. நீங்கள் நீங்களும் நானும் கடவுளுக்காக காத்திருக்க வேண்டுமே தவிர கடவுள் நமக்காக ஒரு பொழுதுமே காத்திருக்க கூடாது. நாம் ஒவ்வொருவரும் அர்ப்பணத்தின் மக்களாக வாழ வேண்டும். அது வார்த்தையில் அல்ல, மாறாக வாழ்விலே பிரதிபலிக்க வேண்டும். இயேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் நாம் சோர்ந்து போகாதபடிக்கு இறைவன் நம்மை பாதுகாக்க இருக்கின்றார். எத்தனையோ முறை நாம் இறைவனிடம் ஜெபித்திருப்போம். நாம் இன்பத்தில் இருப்பதை விட துன்பத்தில் இருக்கின்ற பொழுதுதான் அதிகமாக கடவுளை தேடியிருப்போம். சின்னம் சிறிய துன்பங்கள் நம்மை வருடுகின்ற பொழுதுதான் கடவுளுடைய துணை இருப்பை நாம் சில நேரங்களிலே நாடியிருப்போம். தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் கடவுளிடம் ஜெபித்திருப்போம். அன்புக்குரியவர்களே, துன்பங்கள் வருகின்ற பொழுது தேடுபவர் அல்ல கடவுள், மாறாக நான் இன்பமாக இருக்கின்ற பொழுது நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே அர்ப்பணத்தின் விழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே குருக்கள் கன்னியர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். மேலும் நம்முடைய நாட்டிலே எல்லையிலே பணி செய்து கொண்டிருக்கின்ற இராணுவ வீரர்களுக்காக ஜெபிப்போம், மருத்துவர்களுக்காக ஜெபிப்போம், ஆசிரியர்களுக்காக ஜெபிப்போம். மேலும் சமுதாயத்தினுடைய நலனுக்காக, மக்களினுடைய நல்வாழ்வுக்காக தங்களையே அர்ப்பணித்து சமூக பணி செய்து கொண்டிருக்கின்ற எல்லா மனிதர்களையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டியும், உங்களுடைய குடும்பங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் எதிர்கால கனவுகளையும் நீங்கள் ஏறெடுக்க இருக்கின்ற எல்லா நிகழ்வுகளையும் இறைவனிடம் அர்ப்பணியுங்கள். இறைவன் உங்களை நலமாக வளமாக வாழ துணை செய்வாராக. ஆமீன்.